வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் யாப்பருங்கல காரிகை இந்த யாப்பு இலக்கண நூலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த யாப்பு இலக்கண நூலை இயற்றியவர் அமிர்தசாகரர். இவர் குணசாகரருடைய மாணவர். சாகரம்னா கடல். இந்த நூலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்துக்கு பின்னால் தோன்றிய யாப்பியல் நூல்களில் இதுவே சிறந்த நூலாகும். இந்த நூலை செய்வித்தவர் கண்டன் மாதவன். இந்த நூல் 10ஆம் நூற்றாண்டு செய்யுள் இலக்கண நூலாக கருதப்படுது. இதனை காரிகை என்னும் அழைப்பார்கள். காரிகைனா கட்டளை கலித்துறை அந்த செய்யுள் வகையை சேர்ந்ததாகும். மொத்தம் 44 காரிகைகள். அது 3 இயல்களாக, அதாவது எழுத்தியல், செய்யுளியல், ஒழிப்பியல், இந்த 3 இயலாக இதில் வெளிப்படையாக எழுதப்பட்டிருக்கு. கட்டளை கலிப்பான்றது எழுத்தெண்ணி பாடப்படும் யாப்பு என்ற பொருள்துறை என்பது பா இனத்தின் ஒரு வகைக்குரிய பேர் இது. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, பா, பாவினா ஆகிய யாப்பு இலக்கணங்களோட இலக்கணத்தை இந்த நூல் கூறுது. இந்த நூலை மகடுவு அவருடைய முன்னிலையில் எழுதப்பட்டுள்ளன. இதை பற்றி இன்னும் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.